சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடியில் சுமார் 1 கோடி மதிப்புள்ள சொத்தை ஏமாற்றி கிரயம் செய்ததை கண்டித்து சார்பதிவாளர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள மகுடஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற கல்லூரி விரிவுரையாளர் தர்மலிங்கம், இவருக்கு வயது 79. சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலை மகுடஞ்சாவடி பகுதியில் இவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான 4.15 சென்ட் நிலம் இருந்தது. இதனை இவரது உறவினர்கள் சங்ககிரி நீதிமன்றம் மூலம் பாகப்பிரிவினை செய்து கொண்டு கிரயம் செய்த நிலையில் இந்த நிலத்தினை அசோக்குமார் என்பவர் போலியான ஆவணம் தயார் செய்து பச்சமுத்து என்பவருக்கு மகுடஞ்சாவடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் செல்லமணி பல லட்சத்தை பெற்றுக்கொண்டு தர்மலிங்கம் குடும்பத்தினருக்கு சொந்தமான நிலத்தை ஏமாற்றி கிரயம் செய்ததை அறிந்து அதிர்ச்சியடைந்த அவர் இன்று மகுடஞ்சாவடி சார்பதிவாளர் அலுவலகத்தை குடும்பத்துடன் முற்றுகையிட்டு மனு கொடுத்தார். இவர் மனு கொடுக்க வருவது அறிந்த அலுவலர் செல்லமணி அலுவலகத்திலிருந்து விடுப்பு தெரிவித்து வெளியே கிளம்பிவிட்டார். அவருக்கு பதிலாக மாற்று அலுவலர் பணியில் இருந்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட தர்மலிங்கம் கூறுகையில், எங்களது சொத்தினை ஏமாற்றும் நோக்கத்துடன் பல லட்சங்களை அரசு அதிகாரி பெற்றுக்கொண்டு கிரயம் செய்துள்ளதை திருப்பித் தரக்கோரி சேலம் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், நில அபகரிப்பு பிரிவு, மகுடஞ்சாவடி காவல் நிலையம் மற்றும் இது சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகங்களில் புகார் மனு கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். இதனால் சார்பதிவாளர் அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
I am a retired gazette officer from government and this is our ancestral property. எங்களுடைய பூர்வீக சொத்து இது. 1958ல் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண சொத்து. ஸோ அந்த சொத்து பூராவுமே பொறுமையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இப்போ தான் நாங்கள் வந்து 4 வருஷமாக சங்ககிரி கோர்ட்டில் இது கேஸ் நடந்து ஃபைனலாக 6 மாதத்துக்கு முன்னாடி கரையம் த்ரூ the court of law கரையம் ஆயிடுச்சு. கரையான டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து இந்த சப் ரிஜிஸ்ட்ரார்கிட்ட சப்மிட் பண்ணேன். சப்மிட் பண்ண ஓகே சொல்லி இந்த மாதம் எடுத்துக்கிடுச்சு. எடுத்துக்கிட்டு இப்போ 15 நாளைக்கு முன்னாடி இன்னொருத்தனுக்கு இதே ப்ராப்பர்ட்டியை இன்னொருத்தனுக்கு ஃபால்ஸாக கரையம் பண்ணி கொடுத்துருக்குது.
யாரு யார் பேர்? அதுக்கு பேர் என்ன?
அவன் அசோக்குமாருங்கிற பேரில் கரையம் பண்ணி அவன் வந்து பச்சைமுத்துங்கிறவனுக்கு விற்றுருக்குது. அதை வந்து இந்த அம்மா கரையம் பண்ணி கொடுத்துருக்குது. 6 நாளைக்கு முன்னாடி தான். அப்போ தான் எங்களுக்கு தகவலே கிடைச்சது. 2 நாளைக்கு முன்னாடி தகவலே கிடச்சிது. தகவலே கிடைச்ச பிறகு வாட்ஸ்அப்பில் நேற்றுக்கு எஸ்பி ஆஃபீஸில் வாட்ஸ்அப்பில் நான் மெசேஜ் கொடுத்துருக்குறேன். கொடுத்த பிறகு இது த்ரூ பேப்பர்ஸு மற்ற டிவி சேனல்லையும் வரணுங்கிற ஆம்பிஷனில் தான் இதெல்லாம் என்னுடைய பிரதர்னுடைய இஷ்யூஸு, டாட்டர்ஸு எல்லாமே எல்லாம் ஏழ்மையில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இதை ட்ரை பண்ணுறேன் ஒழிய அதர்வைஸ் நான் இதை ட்ரை பண்ணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா எனக்கு 1 lakh every month pension வருது.
ஐயா அதுக்கிட்ட ஐயா உங்களுக்கு இப்போ எங்களுக்கு என்ன கோரிக்கை வேணும்? இது என்ன பண்ணணும் இப்போ?
கோரிக்கை என்னன்னா, இந்த அம்மா வந்து இந்த மாதிரி எப்படி கரையம் பண்ணி நீ கொடுத்த சொத்து கோர்ட்டு முன்பே கரையம் பண்ணி கொடுத்த சொத்தை இன்னொருத்தங்கிட்ட 50 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு எப்படி ஃபால்ஸா நீ கரையம் பண்ணி கொடுக்க முடியும்?
கைக்கிறது
அப்படின்ட்டு இது இந்த அம்மாவுக்கும் நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு எல்லாமே நான் பண்ணிட்டேன். கலெக்டர்லேருந்து எஸ்பியிலேருந்து நில அபகரிப்பு சட்ட பிரகாரம் யாரோ அவங்ககிட்டயும் தகவல் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து இந்த சர்வீஸ் லேடி மேலே
கம்ப்ளைண்ட்
பணத்தை வாங்கி எந்த நிலம் வேணாலும் யாருக்கு வேணாலும் கரை பண்ணி கொடுப்பா.
நீ கேட்டீங்களா?
அந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு லேடி தான் இவன் செல்வமணி.
நீ கேட்டீங்களா இதை பத்தி? எதனால அப்படி பண்ணி கொடுத்தீங்க?
அதுதான் இங்க வந்துருங்க.
அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு ஓடிட்டீங்க.
இன்னைக்கு அவங்க.
இன்னைக்கு நான் வரேன்னு தெரிஞ்சுதான் ஓடிடுச்சு.